இருந்தோம், அதுக்கு குழப்பமா இருக்கு, அப்படி மாறாட்டமா இருக்கு, அப்படி சூறாட்டமா இருக்குது. என் குடும்பத்துல ஒரு வில்லகமும் இருக்கு, மண்ணு பிரச்சனை, மன பிரச்சனை அப்படின்னு இருக்கிறவங்க யாருப்பா? மண்ணுக்கு மனைக்கு குடும்பத்துக்கு பண்ணுகுது, வெளிக்கட்டு தான் பண்ணுகுது.
காயத்தான்.
இல்ல
வேற மாதிரி.
மாங்கல்யம் ஒண்ணு, மண்ணு ஒண்ணு, இப்படின்னு இருக்கிறவங்க யாரு?
ஆ.
மண்ணு ஒண்ணு, குடும்பத்துல குழப்பங்கள் ஒண்ணு, கஷ்டம் கொடுத்த பணத்துக்கு பிரச்சனை யாரு
இவருக்கு சொல்றா தெரியாது தனியாக.
ரொம்ப பிரச்சனை இருக்குது.
வந்திருக்கிறவங்க?
ம். நீங்க தான்.
அப்படி சொல்லு.
இப்படி வாங்க.
அவரு
அவரா? ஒண்ணு தானே ரெண்டு பேரும்?
ஒரு ஆள்
ரெண்டு ஒன்று.
படிச்சது விளக்கம் தெரியுதா?
சொல்லுங்க.
புரியுதா உனக்கு? புரியலையா?
புரியல.
இவ்வளோ நேரம் படிச்சு
இப்போ என்ன படிச்சு நீங்கள் எதை படிச்சீங்கன்னு
மண்ணு பிரச்சனை, மன பிரச்சனை, பொருள் பிரச்சனை, பணம் பிரச்சனை, நல்லா இருந்த குடும்பம் இப்போ நிற்கதியா நிற்கிது. உண்டா? உண்டு இல்லையா?
உண்டு.
உண்டு தானே? என்னால் என்ன காரியம் ஆகணும்?
அதுதான் எதனா பரிகாரம் என்ன பண்ணணும்? எதுக்கு எதனா உடம்பு சரியில்லை, ஆரோக்கியம் சரியில்லை இருக்குது எப்போவும்.
எதுக்கு பண்ணணும்? ஆ
குடும்பத்தில் எதுவும் இது இல்லை, அது வரவு இல்லை, வேலையும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
மண்ணெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் மண்ணெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் எல்லாமே போயிடுச்சு.
அதுதான் மண்ணு போச்சு, மனை போச்சு, நிற்கதியே நிற்கிற நல்லா வாழ்ந்த குடும்பம் இப்போ சிரமத்தில் இருக்குது.
ஆமாம். ம்.
இதுக்கு மேலனா நல்லா இருக்கும்னான்னு கேட்குற. உண்டா?
ஆமாம், கரெக்டு.
கரெக்டு தானே?
ம்.
எதுவும் மாற்றம் இல்லை தானே?
இல்லை.
மேற்கொண்டு படிக்கலாமா?
ம்.
போனது போன மாதிரி இருக்குது, எதுவும் தெரியல. இப்போ நாங்கள் தான் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். ஒரு நல்வழிப்படுத்தி என்னை காப்பாற்றி கொடுக்கணும். நான் தேசம் விட்டு தேசம் இது வந்து இருக்கிறேன். நாலு பேர் போலதான் என்னை காப்பாற்றி கொடுக்கணும்.